pushpa2 ஒரே நாளில் உலகளவில் 175 கோடிகள் வசூல் செய்து சாதனை படைத்த pushpa2. ஆனால் வளர்ச்சி இல்லாமல் நாளுக்கு நாள் தேயும் தமிழக சினிமா. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பேன் இந்தியா படம்னு பார்த்தீங்கன்னா உள்ள இந்தியாவிலேயே தமிழகம் தான் முன்னோடி. 1948 சந்திரலேகான்னு ஒரு படம் வந்தது. எஸ்.எஸ். வாசன் நம்ம ஆனந்த விகடன் தயாரிப்பில் தான் வந்தது. அவர் தான் அப்புறம் ஆனந்த விகடன்லாம் இருந்து வச்சுருந்தார். ஹிந்திலலாம் பெரிய ஹிட்டான படம். அந்த மாதிரி பல விஷயங்கள் தமிழ் சினிமா முன்னோடியாக இருந்தது. அப்போ தென்னிந்திய நடிகர் சங்கம் தான் உண்டு. ஏன்னா அனைத்து நடிகர்களும் தமிழ் பேஸில் தான் இருப்பாங்க. ஏன் இப்போ கூட அல்லு அரவிந்த், மகேஷ் பாபுலாம் பிறந்தது மெட்ராஸ், சென்னை. ஆனால் ஹிந்தி சினிமா பேன் இந்தியான்றது அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா ஹிந்தி பேசுகிற மக்கள் தமிழ் சினிமா அடுத்த லெவலில் இருந்தது. ஏன் என்டிஆர் வர்ற வரைக்கும் அனைத்து சினிமாவும் விஜயவாகினி, ஏவிஎம்ல தான் சவுத் இந்தியன் சினிமாலாம் எடுப்பாங்க. மேனே பியார்கியான்னு ஒரு பெரிய படம், அதெல்லாம் கூட ஊட்டியில் தான் இருப்பாங்க. ஊட்டியில் இருக்க மாதிரியே தெரியாது. அந்த மாதிரிலாம் சினிமாக்கள் இருக்கும்போது பேன் இந்தியா படம்ன்றது தமிழக இதை தான் ஆரம்பித்தாலும் அது வேறு மாதிரி போயிட்டு தென்னிந்தியா சினிமாலாம் பிரம்மாண்டமாக கலகுது. RRR, Baahubali 1, 2, KGFலாம். அடுத்து நம்ம தமிழில் கூட தமிழ் சினிமாலாம் பேன் இந்தியா கொண்டு வர நிறைய பேர் காமெடி பண்ணியிருந்தாங்க விஜய் வச்சு. அதுக்கடுத்து கங்குவா பொங்குவாலாம் கேட்கணுமா? பேன் இந்தியா படம்லாம் என்னென்ன பில்டப் கொடுத்தாங்க. ஆனால் அல்லு அரவிந்தது ஒரே நாளில் 175 கோடி இது வசூல் பண்ணியிருக்கு. நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஹிந்தியில் நான் பார்க்குறேன். கொஞ்சம் சீக்வன்ஸ் இதெல்லாம் சரி பிரச்சனை இருந்தாலும் மக்கள் பேராதரவுன்னு எல்லா மீடியாலையும் எழுதுகிறாங்க. ஹங்கமா.com பாலிவுட்டில் இருந்தது. அதில் தரன் ஆதர்ஷ்ன்ற இருந்தார். 4.5 ஸ்டார் கொடுக்குறாரு அவுட் ஆஃப் 5. படம் லென்த்து பிரச்சனைனா நல்லா ஓடுது, மாஸ் என்டர்டைன்மெண்ட்டுன்றார். விளைவு ஒரே நாளில் 175 கோடி. ஆனால் தமிழக சினிமா விஜய் மாதிரி ஆளுங்களாம் இப்படி காமெடி பண்ணுவாங்க. 500 கோடி சம்பளம் பில்டப் கொடுப்பாங்க. ரஜினி இது 1 2 ஓடும், 4 படம் ஃபெயிலியர் ஆகிடும். ஜெயிலர் ஓடித்து இப்போ இது கூட வேட்டையன் அவுட்டு. அதுக்கடுத்து கமல் அத்தி பூத்தா மாதிரி எது வந்தது, விக்ரம் வந்தது. எல்லாம் கேட்கணுமா? சிவகார்த்திகேயன் மட்டும் இப்போ 325 கோடி வசூல்னு கேள்விப்படுறோம். ஆனால் அந்த படம் ஒரே நாளில் 175 கோடி வசூல். அஜித் தான் அவர் சிவாவை நம்ம வர அடுத்து மகிழ் திருமேனி தான் இந்த படம் வெளிவருமானே தெரியாதபடி பண்ணிட்டாரு. இப்போ வரப்போகிற விடாமுயற்சி இப்படி தான் இருக்குது. காரணம் இவர்களெல்லாம் திராவிடம், லோக்கல் அரசியல் இதெல்லாம் பேசி பேசி வீணாக போயிட்டாங்களான்ற சந்தேகம் வருது. ஏன்னா தெலுங்கு படம்லாம் ஹிந்து கல்ச்சர், பேன் இந்தியா பல விஷயங்கள் செய்வாங்க. இவங்க அதெல்லாம் விட்டது திராவிடன்ற ஒரு கூட்ட இதுலேயே மாட்டி இந்த மாதிரி தமிழ் சினிமா போய் தோன்ற சந்தேகம் எனக்கு உள்ளபடியே வருது. இதை பார்க்கும் நேயர்கள் தான் இதுக்கு கருத்து சொல்லணும். நன்றி, வணக்கம்.